Friends, இன்னைக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிச்ச Instagram influencers வந்து யார் யாருன்ட்டு ஒருத்தவங்க வந்து ரெண்டு இன்ஃப்ளூயன்சர்ஸ் சொல்லணும். அதை வந்து நாங்கள் சொல்ல போகிறோம், யார் யாருக்கு எந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் பிடிக்கும்ட்டு. வாங்க ஆரம்பிக்கலாம். நிதிஷ், உனக்கு யாருக்குப்பா? உனக்கு யாருப்பா?
யாரு வந்தாலும் போனாலும் எப்பவுமே amalasaji தான்.
ஏய் டேய் டேய், ஆரம்பமே நீ அப்படியே ஓல்டுலேயே இரு. நீ ஓல்டு, நீ ஓல்டுலேயே இரு.
என்ன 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 சொல்லு, அமலா சாஜிக்கு தம்பி, சாரி எத்தனை ப்ளூ சாரி வந்தாலும் amalasaji மாதிரி வராது இல்ல?
நீ ஓல்டுலேயே இரு, ஓல்டுலேயே இரு. ஆரம்பமே சரியில்லை. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ஏய் அப்படியா ஓல்டு ஓல்டு.
ப்ரோ நானும் சப்போர்ட்.
சப்போர்ட்
என்னடா டேய்?
நானும்
மெஜாரிட்டி பார்த்தல. சரி, எல்லாரையும் கேளுப்பா, எல்லாரையும் கேளு,
நான் விலகிக்கிறேன். நான் விலகிக்கிறேன்.
எல்லாரையும் கேளு.
நீ அப்படியே ஓல்டுலேயே இரு. நீ சொல்ற ஆனந்த்.
எப்பவுமே நடிப்பு அரக்கன்.
டேய் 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 டேய், அதுக்கு இவனே பரவாயில்ல, அதுக்கு இவனே பரவாயில்ல, அதுக்கு இவனே பரவாயில்ல. நீ அமைதியா இரு. நீ சொல்லுப்பா சரியா.
என்னைக்குமே விஜய் சித்து.
ஆ சரி, விஜய் சித்து vlogs. உனக்கு இன்னொருத்தர்
அந்த பிக் பாஸ் போயிட்டு பொண்ணு பேர் என்ன?
யாரு?
பீல ஆரம்பிக்கிறீங்களா?
பார்வதியா?
பார்வதி.
டேய் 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 டேய், என்னடா டேய் ஆரம்பி.
சரி, நம்ம அரக்க ஒருத்தர் இருக்காளே.
ஓகே தான்டா.
சீமராஜாவை கேக்குறீங்களா?
சீமராஜா.
சொல்லுங்க சொல்லுங்க சீமராஜா. நீங்க
என்னைக்கா இருந்தாலும் ட்ரிபிள் vlogs மாரி வருமா?
போட்டாடா போட்டாடா போட்டாடா. சரி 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 சரி, ரியலா சொல்லுங்க, ஓகேவா? சும்மா விளையாட்டுங்களாம் சொல்லக்கூடாது. உங்களுக்கு சீரியஸா உங்களுக்கு பிடிச்ச இன்ஃபுளுசர் சொல்லணும். யூடியூபரா இருந்தாலும் சரி, இன்ஃபுளுசரா இருந்தாலும் ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்ல, அந்த இன்ஃபுளுசரோ இல்ல யூடியூபரோ அதே மாதிரி சொல்லணும், ஓகேவா? உண்மையா சொல்லணும்டா, உண்மையா சொல்லணும். காமெடிக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
சீரியஸா சொல்லலாமா?
ஆ, சீரியஸா சொல்லணும். ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். நான் சொல்லு, நீ சொல்லு இப்ப.
ஃபர்ஸ்ட்ல இருந்தா உண்மையா பார்த்து சொல்லணும்.
ஆ, உண்மையா.
நிறைய இருக்கு, பார்த்து தான் சொல்லணும்.
இப்ப ரீசெண்டா இப்ப
சரி, எல்லாரும் கேட்டோம், நான் அதுக்குள்ள பாத்துறேன்.
சரி, நீ சரி, நீ சொல்லு, நீ சொல்லு.
இங்க இருந்து ஆரம்பி, சீமராஜால இருந்து ஆரம்பி.
இப்ப ரீசெண்டா நான் பாக்குறது என்னன்னா, விஜய் சித்து பாப்பேன் அப்பப்ப. இல்லைன்னா கோசு பரிதாபங்கள் பார்ப்பேன். மோஸ்ட்லி வந்து நம்ம பசங்க பண்ற அதாவது ட்ரிபிள் vlogs தான் பார்ப்பேன் அதிகமா.
என்னென்ன பாப்பா? விஜய் சித்து பாப்பா, அப்புறம்
கோசு விளாக், பரிதாபங்கள் நிறைய.
கோசு vlog. Instagram ல இன்ஃபுளுசர்?
Instagram பாத்தீங்கன்னா
அவன் Instagram ல இன்ஃபுளுசர்லாம் பார்க்க மாட்டான், நீ வேற. அவன் Instagram ஐடி உள்ள போய் பாரு.
ஒரு ஐடி. ஒன்னா இரண்டா?
ஆ சரிப்பா.
ஒன்றா இரண்டா?
ஏ பாடுறா பாடுறா பாடுறா, அந்த பாட்டு பாடுறா.
அவ்வளவுதான் தெரியும்.
ஏய், அந்த சூப்பரா இருந்ததுடா அந்த பாட்டு.
காரணம் இரண்டா காரணம் சொல்ல தானே வரும்.
ஒன்றாய்.
இரண்டாம் ஆசைகள் அந்த பாட்டு.
அந்த பாட்டா? நான் வேற பாட்டு நினைச்சேன்.
அந்த ஒரு அங்கிளும் ஒரு பையனும் ஒருத்தவங்க பீச்சில் உட்காந்து பாடுவாங்க.
அங்கிளும் பையனுமா?
ஆமா, உனக்கு தெரியலனா கம்முனு இரு. நீ பொண்ணுங்களை மட்டும் தானே பாப்ப. இதே மாதிரி ரியல் டேலண்ட்ஸும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும்டா.
பெண்களும் ஒரு பக்கம் என்கரேஜ் பண்ணணும், ஆண்களையும் என்கரேஜ் பண்ணணும்.
பொண்ணுங்களை மட்டும் பார்த்தா பரவாயில்ல. இரு இரு, நீங்க பேசுங்க, நான் சொல்றேன். அவன் பொண்ணுங்களை மட்டும் பார்த்தா பரவாயில்ல. இரு, நான் சொல்றேன்.
பாத்திரியா?
எதுல போனாலும் ஆனந்த் இருக்கான்டா, லைக் போட்டு வச்சிருக்கான்டா. எந்த பேஜ்ல போனாலும் ஆனந்த் லைக் போட்டு, அது என்னன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறான்டா. என்ன
அவரு எப்படி தெரியுமா?
இப்ப நான் வந்து
பண்றாருன்னு வச்சுக்கேன், இப்படி
ஒருத்தவங்க வந்து
ஏய், அவன் ரீல்ஸே பார்க்க மாட்டான்டா.
அப்படிலாம் இல்ல.
இப்போ ஒருத்தவங்க வந்து
அவனுக்கு ஃபீட் ஆகுறது எல்லாமே வந்து பொண்ணுங்க இது இது பண்ணாதான்.
ஒரு எடிட்டிங் பண்ணி அனுப்புறாங்களா, அவங்க நம்ம தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
எல்லாருக்குமே போடுவான். ஏன்னா கண்டுபிடிச்சிருவோம்ல நம்ம எல்லாம். லைக் பொண்ணுகள் மட்டும், அதனால எல்லாரும் போடுவான். பண்ணிக்கிட்டே போவான். பொண்ணு வந்துச்சா கொண்டா பாப்பான். அப்புறம் அடுத்து ஆம்பளைங்க வந்து
நான் லைக் போறத வச்சா என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்றீங்க? ஒரு லைக்கை வச்சா இவ்வளவு அசிங்கப்படுத்துறீங்க என்ன?
அசிங்கலாம் பட்டல.
லைக் ஏதோ ஒரு பொண்ணுங்களுக்கு ஒரு சாதனை பண்றவங்களுக்கு போட்டா பரவாயில்ல.
பொண்ணுங்களுக்கு தான்
ஏஐக்கு ai ஒரு பொண்ணு இது வருதுடா, அது
ஏஐயா? எது AI?
நீ பாக்குற
ஏய், நீ பாக்குறது எல்லாமே ஏய் இதான்டா.
எல்லாமே AI தான்டா.
சரி, அது போறியே Instagram பாக்குற ரீல்ஸ் வந்து லைக் போடுற, அந்த அக்கௌண்ட் குள்ள போய் பார்க்க மாட்டியா?
பாக்குறியா?
அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாதது.
பாத்துருப்பேன்.
பாக்குற நேரத்துக்கு கண்ணு குளிர்ச்சியா இருக்கும், லைக் போட்டு போயிட்டே இருப்பா போல. அந்த மாதிரி ஆளு.
ஏன் தெரிய மாட்டேதுடா.
ஒரிஜினலா இருந்தது.
என்ன original இருந்தது?
Video video.
Video.
அது வீடியோல போட்டோ தான் லைக் போடுறீங்க.
போட்டோமா? எந்த போட்டோ? நான் ஒரு 1,10,000 போட்டோ போட்டிருப்பேன்.
அவன் எல்லாத்துக்குமே லைக் போடுறான்.
இப்ப
ஆடு மாடை கூட விட மாட்டேங்குது, என்ன பண்றது?
இப்ப ஆனந்த் ஏமாந்துறாது. இப்ப அதான் ட்ரெண்டு. அந்த லைக் போடுவேன், அப்புறம் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, அப்படியே போய் விழுந்துறாதுனா.
அனுப்ப சொல்லுவாங்க. காசு இவ்வளவு
அது விழுந்துறாது.
எனக்கு வாங்கி சாப்பிடறதுக்கே காசு இருக்க மாட்டேங்குது.
அது எல்லாமே ஏய், நீ வந்து அப்படியே அந்த ரீல்ஸ் பார்த்தோன்னே அப்படியே அந்த பொண்ணு கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுற மாதிரி போயிடாது. நீடா நீடா.
நான் வந்து a2d அவர் அந்த சயின்ஸ் இதுவெல்லாம் பிடிக்கும். அதுக்கப்புறம் vj siddu vlogs பார்ப்பேன். அதுக்கப்புறம் அந்த இவங்க வீடியோ பார்ப்பேன். யார் வீடியோ அது? பேர் வரல, ஞாபகம் வரல, வந்தோடனே சொல்றேன்.
அக்கா வந்திருக்கேன்டா, அதுவா?
டேய், என்னடா பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா?
எனக்கு வந்து குரூட் பிடிக்கும்.
Roughly I want see your face one time. இப்போ இதுல என்ன இருக்கிறீங்க? ஆ?
அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒருத்தர் தமிழ்நாட்டுல செஸ் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறாரு.
ஆமா.
செஸ் ஆட தெரியாதவன் வந்து இப்ப செஸ் போர்டு எடுத்து ஆட கத்துக்கிட்டு இருக்கிறான்.
யார், நம்ம பிரதீப் ரங்கநாதன் தம்பியா?
பிரதீப் ரங்கநாதன் தம்பி. அவரு இப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அவர் வந்து அந்த சண்டை போட்டு இழுத்து அவரை டான்ஸ் ஆட வைக்கிறாங்க பத்தியா?
ஆமா.
அது பயங்கரமா இருக்குது. நம்மளும் ஒரு நாள் போலாம்.
எனக்கு செஸ் ஆட தெரியும். நான் என்ன கொண்டு போ.
அவர் பேர் என்ன?
கூஃபி.
கூஃபி ப்ரோ, உங்களை போட நாங்கெல்லாம் வரோம். 1 2 3 4 5 6 6 பேரு.
ஒரு
ஒரு ஆளு வரியா? யாரு யாரு போட்டிக்கு வரியா? யார்?
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு இன்னொன்னு
W Vlogs, Goofy Bro.
யாருக்கெல்லாம் குடுக்குற? வந்துட போறான்டா.
செஸ் பிளேயர், இவ்வளவு பெரிய பிளேயர் நிக்கிறேன். School level.
ஏய், King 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 maker.
செஸ்ல ராஜா எந்த பக்கம் வருவார் சொல்லு?
ராஜா எந்த பக்கம் வேணாலும் நவரும்.
டேய், ராணி தானே எந்த பக்கம் வேணாலும் வரலாம்.
ராஜாவும் எப்படி எப்படி நவருமே?
எத்தனை ஸ்டெப்?
லாஸ்ட்ல நவருமே எப்படி?
சரி, குதிரை எந்த பக்கம் போகும்?
எல் ஷேப்ல போகும்.
ப்ரோ, இவன் இப்படி பேசுறான்னு வச்சு எங்களை ஜட்ஜ் பண்றாத. உன்னை தோக்கடிச்சு உன்னை டான்ஸ் ஆட வைக்கிறதுக்கு நாங்க வரோம்.
ப்ரோ, ஜஸ்ட் பிராங்க் தான், சீரியஸா எடுத்துக்காதீங்க. வீடியோ பார்த்து தள்ளி விட்டு போயிட்டோம், அவ்வளவுதான்.
அதெல்லாம் இல்ல, கூஃபி கூஃபி ப்ரோ, உன்னை போடுறதுக்கு நான் வரேன் ப்ரோ.
I am கம்மிங்.
ரெடியா இருந்துக்கோ.
வாத்தியாரே, நான் போடுறேன் வாத்தியாரே.
நீ அப்படி
போடுறேன்டா. நம்ம 6 பேரு ப்ரோ, நீ ஒரு ஆளு, நான் வரேன் ப்ரோ, ரெடியா இருந்துக்கோ. நாங்க வந்து செஸ் கத்துக்கணும் வரோம். அதனால எங்களுக்கு ஒரு 2 days 3 days time கொடு, நாங்களே வரோம்.
ரெண்டு நாள்ல கத்து பண்ணோம்.
காய்ஸ், உங்க எல்லாருக்கும் சர்ப்ரைஸ்.
என்னதுடா?
இரு இரு, ஆனந்த்
நான் பாத்துட்டேன்.
இங்க வா, இங்க வா. என் மச்சான்.
டேய், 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 டேய்.
பாரு, காட்டு காட்டு.
டேய்.
ஏய், இப்போ நீ இது மாதிரி காமிச்சால என்னோட ஃபியூச்சர் ஒய்ஃப் எப்படி இருப்பாங்கன்னு காமி இப்போ அதில் போட்டு.
உனக்கு வந்து ஃபியூச்சர் ஒய்ஃப் எப்படா வேணும்?
கேரளா பொண்ணு மாதிரி இருந்தா ஓகே.
ஆம்பளை மாதிரி வேணும்.
கேரளா கேரளா பொண்ணு மாதிரி இருந்தா ஓகே.
ஆம்பளை மாதிரி வேணும்.
இரு இரு.
என்ன, நானும் ஆசைப்படக்கூடாது.
இரு, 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 இரு. அப்போ தமிழ்நாட்டுல பெண்களே இல்லையா?
இருக்காங்க, அப்படி சொல்ல.
ஆ.
தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பையன் கேரளாவுக்கு போயிட்டு சாதிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான் அப்படின்ட்டு ஒரு வரலாறு.
டேய், இவனுக்கு போடாதடா, டேய், இவனுக்கு போடாத.
Anand future wife like male அப்படி போடு.
இல்ல இல்ல.
விமன்.
ஆ?
மென்.
Sorry, girl.
உமன்னாலும் ஒண்ணு ஒண்ணுதான், கேர்ள்னாலும் ஒண்ணு.
உமனா கேர்ளா? உமனா? ஏய், உமனா கேர்ளா?
உமன்னா வேற உமன்னா அந்த உமன் வரும்.
ஆ?
எந்த உமன்?
ஆண்டி வரும்ல, ஆண்டி வரும் உமன்னா.
ஓம் கிரீம் மந்திரகாளி, ஆனந்தோட ஒய்ஃப காட்டு.
இவ்வளவுதான், நம்ம தான், நம்ம தான்.
ஏய்,
ஆனந்த, நாளைக்கே போறோம், உங்க அம்மா கிட்ட பேசி முடிக்கிறேன்.
டேய், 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 டேய். டேய் டேய் டேய்
நம்ம தான், நம்ம தான்.
ஏய், எனக்கு போடு.
டேய் ஏய், எனக்குடா எனக்குடா
ஏய் ஏய்
ஏய் ஏய்
எனக்குடா, டேய் டேய்
ஏய், இரு
ஒருத்தர் பாய் பாய் பாய்,
ஏய்
இரு, நான் தான் ஃபர்ஸ்ட் கேட்டேன். எனக்கு எனக்கு
ஒருத்தர் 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 ஒருத்தர்.
டேய் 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 டேய், ஏய் வந்து பயங்கரமா பொய் சொல்றா டேய்.
ஏய், நம்ம தான்.
அதுக்கு நாலேஜும் இல்ல.
ஏய், என்ன போய் சொல்லுது? நாலேஜ் இருக்கு.
ஏஐக்கு நாலேஜும் இல்ல, அறிவும்
அறிவே இல்லடா அதுக்கு.
இதே உங்களுக்கு சொன்னா கம்முனு இருப்பீங்களா?
இல்ல, எதுவுமே இல்ல.
உங்களுக்கு சொன்னா கம்முனு இருப்பீங்களா?
ஏஐக்கு நாலேஜும் இல்ல, எதுவும் இல்ல.
ஏய் ஏய், பர்றாமடா.
ஏய், ஃபர்ஸ்ட் அவனே அப்படி இருக்க மாட்டான்டா.
எப்படிதான் இருப்பேன் நானு?
டேய் ஆமாண்டா, உனக்கு அப்பா மாரி இருக்காருடா அவரு.
நான் தான் அது.
அப்பாவா? உங்க அம்மாவுக்கு தெரியுமா?
நானு. ஏய், நான் அது.
டேய் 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 டேய்
என்னடா டேய்,
ஏய் ஏய்,
டேய், பக்கத்துல நிக்க வச்சு பார்க்க கூட முடியலடா, கண்ணுல லைட்டா எரியுதுடா டேய்.
நம்ம தான்.
வயிறு எரியுதுடா எனக்கு.
ஏய் சரி சரி, நான் டிலீட் பண்ணிடுறேன், சாரி.
டேய் எனக்கு போடுறா, எனக்கு போடுறா, எனக்கு போடுறா டேய்.
அதான் அவன் வேணான்ட்டா போதும் அவனுக்கு. அதுக்கு மேல அவன் அங்க பாரு, அவன் இமேஜினேஷனுக்கு போயிட்டான்டா அவன்.
டேய் எனக்கு போடுறா, ஸ்கிரீன்ஷாட் ஸ்கிரீன்ஷாட்.
இருக்கு இருக்கு.
என்ன அங்கதான் அப்படியே தெரிந்தா அப்படியே. டேய் எனக்குடா டேய்.
இல்ல இல்ல, அவர் வந்து இப்ப யோசிக்கிறார், நம்ம இந்த மாதிரி வந்தா அவ்வளவுதான் அப்படின்னு.
ஏய், அவன் குழந்தை பிறந்த குழந்தை கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல
ஏய் எனக்குடா டேய், எனக்குடா.
இப்ப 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 யாருக்கு வரும்?
விடுற மாதிரி யோசனை இருப்பான்.
இப்ப யாருக்கு வரும்?
எனக்கு போடு.
எனக்கு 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 எனக்கு
ஏய், நான் ஃபர்ஸ்ட்
நாங்க தெரியுது.
எனக்கு எனக்கு
சரி, உங்களோட கோரிக்கை சொல்லுங்க.
சரி, என்ன மாதிரியான பெண்ணை எதிர்பார்க்குறீங்க?
பொண்ணு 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 வேணும்.
பொண்ணு.
எனக்கு வந்து இப்ப இப்ப ஆமா, இப்ப இந்த பொண்ணை வந்ததுன்னு வச்சுக்கேன், இதை போய் நான் வீட்டுல குத்து இந்த மாதிரி பொண்ணு பார்க்க சொல்லுவேன், அந்த மாதிரி வரணும் எனக்கு.
உங்களுக்கு இப்ப வந்து உங்களுக்கு ஃபியூச்சர் ஒய்ஃப் எப்படி வரணும்? இப்ப ட்ரெஸ் எந்த
அதெல்லாம் எனக்கு தேவையில்ல.
ஏய், நான் உனக்கு ஒரு ஐடியா தரேன்டா. நீ எப்பவுமே வந்து சாரிலேயே பார்க்க மாட்டேன், மாடர்ன் ட்ரெஸ்ல நைட்ல பாப்பல.
சரி, நைட்.
நைட்டியோட.
நைட்.
ஒண்ணு பண்ணுங்க, பொண்ணுக்கு சோப் போட்டு நல்லா மூஞ்சி கழுவிட்டு ஒரு அழுகு நைட்டி போட்டு கூடுவாங்களே.
என்ன இமேஜினேஷனா? பின்னாடி போகல, நைட்டி போச்சு. மாலா மாலா மாலா.
இப்ப வர போட்டோ எடுத்து போய் வீட்ல குத்து, எனக்கு இதே மாதிரி பொண்ணு தான் கல்யாணம் பண்ணி.
வீட்டுல நைட்டியோட காமிச்சா ஒத்துக்க மாட்டாங்கப்பா.
எந்த பொண்ணு நைட்டி போட்டோ எடுத்துட்டு வந்தான்னு கேட்பாங்க வீட்டுல.
இது சும்மா சாம்பிள். அடுத்து வந்து ட்ரெடிஷனலா போட்டுக்கலாம்.
நைட்டி போட்டா ஜிப்பா.
போய் போய் சொல்லு, போய் சொல்லு. நல்லா இல்ல, நல்லா இல்ல.
மட்டும் நல்லா வந்து
ஏய், போங்க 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 போங்க. ஏய், நைட்ல எனக்கு ஆனந்த் போட்ட மாதிரி இல்ல, ஆனந்த்
ஆனந்த் போட்ட மாதிரி ஆனந்த்
ஆனந்த் பொண்ணு ஏன்டா கேக்குற?
ஆனந்துக்கு இந்த மாதிரி எனக்கு வந்தா போதும் டேய்.
அவன் பொண்டாட்டி கேக்குறான்.
சரி சரி.
அது ஏய்டா.
Night dress.
ஏய், ட்ரெடிஷனல் போடுறா.
ட்ரெடிஷனலா? சரி, ஒரு பேக்ரவுண்ட் எப்படி?
ஏய், எனக்கு ஆனந்துக்கு இந்த மாதிரி தான் வேணும்.
ஏய், எங்க அண்ணனுக்கு சர்ப்ரைஸ்.
ஏய், காமெடி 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 comedy.
அண்ணி சூப்பரா இருக்காங்க. இப்ப வந்து எங்க அண்ணனுக்கு பொண்ணு பாக்குறாங்களா, என்னையும் கேட்பாங்களா அண்ணி நல்லா இருக்காங்களா?
உன்னெல்லாம் ஏன்
உன்னை ஏன் கேக்குறாங்க? கல்யாணம் பண்ணி போறது அவன்.
இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்பாங்களா? இப்ப நான் சொன்னேன்ல எங்க அண்ணன் கிட்ட.
சரி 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 சரி, காமி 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 காமி. வெயிட்டிங்லேயே வெறியா ஆகுது எனக்கு.
வெயிட்டிங்ல.
ஏய்
போன பாத்துடா.
பார்த்தல? ஐயோ,
ஏய்,
எனக்கு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் அனுப்பு, உங்க அப்பா அனுப்புறாங்க. அவ்வளவுதான்.
அங்கிள் பொண்ணு
போனா ஆவடியில கல்யாணம் முடிச்சிருவாங்க.
நான் சொல்லுவேன், இந்த மாதிரி பொண்ணு தான் கல்யாணம் பண்ணி பண்ணிட்டேன்.
இன்னும் ரெண்டே மாசத்துல எங்க அண்ணன் கல்யாணம் முடிக்கிறோம்.
முடிச்சிடலாமா? சரி, இது போட்டோ மட்டும் அனுப்பிச்சு விடு எனக்கு.
தஞ்சாவூர் பேக்ரவுண்ட்ல தஞ்சாவூர் கோயிலடா.
ஊரு ஊரா சுத்தின்னு இருக்கான்.
அது என்ன இல்லையே.
ஏய், உனக்கு போட முடியாது, உனக்கு தான் ஆள் இருக்குல்ல.
தம்பி ஓரம் போப்பா, தம்பி ஓரம் போ.
உனக்கு ஆள் இருக்கு, உனக்கு ஆள் இருக்கு. நிதிஷ்
தம்பி ஓரம் போப்பா.
நிதிஷ்க்கு நிதிஷ்க்கு
உங்களோட கோரிக்கை சொல்லுங்க.
மச்சானுக்கு போடாம ட்ரெடிஷனலா போடு.
உனக்கு பிடிக்கலன்னா நீ சொல்லு. நான்
சரி.
பிடிக்கலடா.
வரதுக்கு முன்னாடியே பொடி. நான் தான் சொல்லணும், எனக்கு தான் போடுறேன், நீ ஏன் சொல்ற?
ஏய், உனக்கு ஆள் இருக்குல்ல, குவைட்டா இருக்கணும், குவைட்டா பாக்கணும்.
என்னோட ரெண்டாவது அண்ணியை பார்க்கணும்.
நீ வந்து எங்களை பார்த்து இது பண்ணோம்ல, பாத்தியா? சிங்கிளா இருந்தா எவ்வளவு பெனிஃபிட் பாத்தியா?
அவ்வளவுதான். காட்டு. ஏய், காட்டு, காட்டு. ஏய், வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் வச்சு போற குரடி.
ஏய், எங்க மூஞ்சிக்கு பதிலா என் மூஞ்சி மட்டும் வைங்க.
போடுறா, காட்டுறா. ஏய், காட்டுறா, காட்டுறா. நான் லாஸ்ட் பார்க்கல.
எனக்கு அமுச்சு விட்றா.
ஏய், அவ்வளவுதான் குரடி.
ஏய்,
உனக்கு எதுக்கு
அவர் கல்யாணத்துக்கு நான் பேனர் அடிக்கிறேன்.
பேனர்?
ஏய், நான் அடிக்கிறேன் இப்படி நெஞ்ச தந்து உள்ள வச்சுக்கிறேன்.
உள்ள வச்சு
நான் வந்து டான்சிங் பண்றேன்.
இல்ல இல்ல, நாங்க ஆளுக்கு ஒரு ஒரு ஏரியால எல்லாருமே நெஞ்ச ஓபன்
ஏய், அமுச்சு விட்றா, நான் வாட்ஸ்அப் பார்த்தல, அவ்வளவுதான்.
என்னடா பயங்கரமா இருக்குது. ஐயோ பச்சைக்கிளி.
ஏய் நிதிஷே,
ஃபர்ஸ்ட் போட்டேன்னு வச்சுக்க, நான் தான் ட்ரெண்டிங் இன்ஸ்டாகிராம்.
ஆமா, எனக்கு அந்த அளவு வயசானவர்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
காட்டு காட்டு.
லோடிங், வெயிட் வெயிட், லோடிங்ல இருக்கு.
இப்பெல்லாம் பாக்காதீங்களா?
ஏய், ஏய்.
நல்லாவே இருக்க மாட்டீங்க.
அப்ப நீ மட்டும் எல்லாரும் நீ மட்டும் எந்தெல்லாம் ஓடி வந்து பார்த்தல காட்டுறா வந்து சார் இல்லையா?
நீ மட்டும் வாயில வச்சுக்கிட்டல ஏய் என்னடா இது?
டேய் டேய் டேய்,
எங்களுக்கு மட்டும் தனியா பக்கத்துல நிக்கிற மாதிரி
பக்கத்துல நிக்கிற மாதிரி வந்து உனக்கு என்ன இதெல்லாம்? ஏய் கடவுளுக்கே அடுக்காதுடா இதெல்லாம்.
ஏய்,
டெலீட் பண்ணிட்டு வர்றான் ஆளு.
ஏய், நவுறா.
ஏய் ஏய், ஏய், எலுமிச்சை பழம் ரெண்டு ஆயிரம்டா, போடா. ஏய், எலுமிச்சை பழம் ரெண்டு.
முட்டை முட்டை
முட்டை வேணும்.
ஏய், அவன் பாரு முட்டைலாம் கேக்குறான்.
அது என்ன உனக்கு மட்டும்? இது தவறுங்க, நான் ஒத்துக்க மாட்டேங்க. நாங்க இதெல்லாம்.
ஏய், ஒத்துக்கலாம் போ.
பிசினஸ் இங்கே வந்து பண்ணு.
ஏய், வச்சிருவான் வாயெல்லாம். உனக்கு மட்டும் எப்படி வரலாம்?
கோகுலுக்கு மட்டும் இப்படி அமைஞ்சிருக்கு, நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
பயங்கரமா இருக்கேடா டேய்.
எங்க அம்மா காமிச்சு.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு வருத்தம்.
எனக்கு ரொம்ப வருத்தம். நீங்க சொல்லு, பாரு கனவுல மதந்துனுங்கிறான் உக்காந்துன்னு.
அத போயிட்டு இருப்பான் நேத்திக்கு மேரேஜ், ரிசப்ஷன், மேரேஜ்.
பக்கத்திலே வாழ்ந்து பார்க்கிறேன் நான் அப்படின்னு ஆடுவான்.
டூயட் பாடிட்டு இருப்பாரு நேத்திக்கு.
அவ்வளவுதான். ஏய், ஏய்,
ஏய், எங்க போற, எங்க போற? நில்லு.
போன கொடு.
போன கொடு.
குத்தது தப்பா போச்சு உனக்கு. ஏய், இவன் ஏன்டா
இது வந்து சிங்கிள்ஸ்க்காக மட்டும்.
You are rejected bro.
ஆனா சிங்கிளா இருக்கிறது எவ்வளவு நல்லது பாரு. எது ரேண்டமா வராங்க, ஜாலியா இருக்கு.
அதான் இருக்கிறவனுக்கு ஒண்ணு, இந்த பேரு, இல்லாதவனுக்கு ஆயிரம்.
ஆயிரம். உனக்கு ரிஜெக்டட் இல்ல, ரெஸ்ட்ரிக்டட் நீ போ.
ஏன் ஃபியூச்சர் ஒய்ஃப் பார்க்கலாமா?
நீயே போக.
ஆ.
ஏய், நான் போடுறேன். இரு, இரு, எல்லாருக்கும் நீ போட்டல.
எங்களுக்கு தெரியும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
காட்டுறா, நான்
சார், ஒரு நிமிஷம் சார், சார், ஒரு நிமிஷம் சார்.
சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஏய், காட்டுறா, ஒரு நிமிஷம் காட்டுறா. நான் போடுறேன்.
எல்லாருக்கும் நீ போட்டல, உனக்கு நாங்க போடணும்ல.
இதுல போயிட்டு போட்டோ போடணும்.
போட்டோ.
புரியல.
Photo photo
photo.
ஏய், இங்க பாரு, அவ்வளவுதான் தம்பி.
வடக்கி மாரி.
இவன மாதிரி குள்ள, இவனோட குள்ள கரெக்டா இருக்குது.
ஏய், தெரிஞ்சிருக்கு பாரு.
அவன் பாத்துப்பான்.
உன் ஒய்ஃபுக்கு என் ஒய்ஃப் எவ்வளவு பரவாயில்ல போ.
ஏய், அது என் ஒய்ஃப் எவ்வளவு அழகா இருந்தா தெரியும்ல, இதோட அழகா இருந்தது இது லடிக்கி மாரி இருக்குது இது.
இவனுக்கு மட்டும் 3 லைன் போட்டிருக்காங்க, நம்மள 2 லைன் தான் போட்டான்.
ஆமா, உங்க கையில சகுனம் சரியில்லை.
சகுனம் சரியில்லை. இப்ப மட்டும் நல்லா வரட்டுமே, போன வச்சிருவான்.
எங்களுக்கு எல்லாம் ஒரு லைன் போட்டு உனக்கு மட்டும் பேராகிராஃப் மாதிரி வச்சிருக்க.
வரத பொறுத்து தான் இருக்கு போன்.
நான் வந்து எடிட்டர், எனக்கு தெரியும் எப்படி கிரியேட் பண்ணணும்.
அதே கோயில்றா.
ஐயோ,
அதேதான் வந்து இது உனக்கு எப்படி
வரமா தான் வந்திருக்கு ஓரளவுக்கு. ஏய், பார்வதி மாதிரி இல்ல இது பாக்குறதுக்கு.
ஏய் ஏய்,
இல்ல, பஜேரி மாரி இருக்கு. கண்மை பொட்டு.
ஏய், என்னடா?
அவ்வளவுதான் வரும் போல. அதெல்லாம் மகராசி.
இதெல்லாம் வந்துட்டு அப்படின்னும் போல.
நான் பாத்துக்கிறேன்
எப்போ வீட்டுக்கு வரீங்க?
எப்போ எனக்கு அதெல்லாம் தெரியாது. எப்போ வரீங்க?
எப்போ வரீங்க?
எனக்கு போறீங்களா இல்லையா?
உனக்கு போடலடா.
love பண்ணி இருக்கல, போ வெளில போ நீ.
உனக்கு போடுவீங்களா? போட மாட்டேன். ஏய், உனக்கு போடணும்.
அவ்வளவுதான், நான் மிஞ்சிட்டேன்.
கம்மி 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 கம்மி.
இங்க பாரு, நான் மிஞ்சிட்டேன்.
ஏய், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்டா, ஒரே நிமிஷம்டா.
பாத்துக்கோங்க ஆனந்த்.
சரி சரி, எகராத எகராத எகராத, உட்காரு.
சரி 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 தம்பி, சும்மா ஒரு இமேஜினேஷன்.
அவ்வளவுதான்.
ஏதோ ஒரு 10 நிமிஷம் ஜாலியா இருந்தோமா, அவ்வளவுதான்.
ஏதோ ஒரு நாளா கல்யாணம் பண்ணிட்டு போற மாதிரி.
வீட்டுக்கு போய் பத்துடணும்.